இந்த ஓகாவுடைய இது, இந்த மணிஷ் சிசோடியா இது, இதெல்லாம் வராத பொழுது இவர்கள் பல தடவை வேறு வேறு மாதிரி மோதுகிறார்கள். பல சீனியர் கவுன்சிலில் வச்சு வாதாடுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. எதுக்குமே நீதிமன்றங்கள் எந்த நீதிமன்றமும் அசைந்து கொடுக்கும். அப்போ தான் அந்த ட்வின் கண்டிஷனு மற்ற விஷயங்கள் முன்ன மாதிரி இல்லை, அவர் பவரே கிடையாது. பாருங்கள், அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டார். வெறும் சாதாரண எம்எல்ஏ. அவர் வந்து ஆதிக்கம் செலுத்துவார், சாட்சிகளை கலைப்பார், அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
உடம்பு வேற சரியில்லை.
அந்த மாதிரி பல கிரவுண்டில் உடம்பு சரியில்லை கிரவுண்ட்லாம் கேட்டாங்க. அப்போ ஒரு பெண் நீதிபதி ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க வந்து நீ சொல்கிற நோயில் அல்லி வந்து இங்கே விசாரணை நீதிமன்றம்.
அல்லி அல்லி ஏதோ ஒரு அவங்க பேர் வரும். இவங்க சென்னை. ஓகே.
நான் சொல்ல சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜி.
ஆ ஓகே.
நீங்கள் சொல்கிற கண்டிஷன்லாம் நான் கூகுளில் பார்க்கும்போது சாதாரண இந்த 4-5 மாத்திரை போட்டால் போதுமே, இதுக்கு ஜாமீன்லாம் தேவையில்லைன்ட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு அது ஏன்னா ஜட்ஜிகள் பார்க்கறது சட்டத்தின் அடிப்படையில். நீங்கள் என்ன சொன்னாலும் இது பிஎம்எல் ஆக்டில் வராது, ரைட், முடியும் அப்படின்ற மாதிரி. இந்த டைமில் தான் இவர் மந்திரி பதவி ராஜினாமா பண்ணி சாதாரண ஒரு ஆளாக இருந்து கேட்டது. ஆனால் கிடைச்சதுலாம் இதுக்காக இல்லை, அதை தான் நேரத்தும் சொல்கிறாங்க அவங்க.